பெருமருற்றுள் யாவழிமது இல்லை அவர் அறிவரிது மக்கட்பேறு அல்ல பிற. எழுபிறப்பும் தீயவை தீண்டாப் பழிவுடையான் பண்புடை மக்கட்பேறின். தம்பொருள் என்பது மக்கள் அரும்பொருள் தந்தம் வினையான் வரும். அமிழ்தினும் மாற்றே இனிதேத மக்கள் சிறுகை அளாவிய கோள். மக்கள்மை திங்கள் உலகின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிது செவிக்கு. குழைத்திணை யாழ்திணை என்பகம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். தந்தை மறக்காற்றும் நன்றே அவையத்து முன்பு இருக்கச் செயல். தம்மித் தம்மக்கள் அறிவுடைமை மாநில மன்னுயிர்க் கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதே எழுவருக்கும் தங்கம் தன் மகனைச் சான்றோன் எனக் கெட்ட தாய். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என் உற்றான் கொள்வினோ சொல். ஆமாதான்.